Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C group two, group two A, group four V A O இதுக்கான சிலபஸ் வந்துட்டு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான புக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயர். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த புக்கை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் வந்துட்டு வீடியோ போட முடியல என்னால். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்ததே பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் சிலபஸ் வைஸ் வீடியோ தான். திடீர்னு சிலபஸை மாற்றிட்டாங்க. அதனால் வந்துட்டு வீடியோவை கண்டினியூவாக போட முடியல. ஓகே, நம்ம புதுசாக ரெடி பண்ணிவிட்டு அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறனால தான் வீடியோ போட முடியல. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம புக்கை வந்துட்டு ஃபைனலாக ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த புக் வந்துட்டு எப்படி இருக்குது, நம்ம அந்த புக்கில் எப்படி கொடுத்துருக்கோம், நீங்கள் இந்த சிலபஸ்க்கு எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து இந்த புக்கில் இருந்து நம்ம கண்டென்ட் எடுத்து உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்துட்டு வீடியோ கொடுப்போம். அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பொதுத்தமிழ் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்துட்டு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம புக்கை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பார்ட் சின்னு கொடுத்துருக்காங்க தமிழை. ஏன்னா பார்ட் ஏ வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்துடும், பார்ட் பி வந்துட்டு நமக்கு மேக்ஸ் ஆப்டிடியூட் வந்துடும், பார்ட் சி வந்துட்டு பொது தமிழாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நமக்கு நூறு கொஸ்டின் நூற்றி ஐம்பது மார்க் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு அலகு வந்து கொடுத்துருக்குறாங்க. அலகு ஒன்று, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்கு போட்டிருக்கிறது வந்துட்டு அலகு ஒன்று மட்டும் தனி புக்காக கொடுத்துருக்கோம். எதனால அப்படின்னா இந்த இது நிறைய வந்துட்டு இலக்கண பகுதி வந்து கொடுத்துருக்காங்க புது சிலபஸில். ஸோ அந்த இலக்கணம் வந்துட்டு தெரியும்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அடிப்படை இலக்கணம் வந்துட்டு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா புக்கில் இல்லாததை கொடுத்தா கூட உங்களால் ஈஸியாக போட முடியும். அதனால நம்ம அடிப்படை இலக்கணத்தை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அலகு ஒன் சிலபஸ் வைஸ் வந்துட்டு நம்ம டாபிக்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால அலகு ஒன்று மட்டும் உங்களுக்கு தனி புக்காக வரும். அடுத்ததாக அலகு ரெண்டுலேருந்து ஐந்து வரை ஒரு புக்காகவும், அலகு ஆறு ஏழு ஒரு புக்காகவும் வந்துட்டு மூணு புக்காக நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து ஆறில் இதில் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புது புக்கில் உள்ள கண்டென்ட்டும் சேர்த்துருக்கோம். அடுத்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் சேர்த்துருக்கோம். ப்ளஸ் என்னென்னா அட்வான்ஸ் தமிழ், சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு தமிழ் புக், அதாவது eleventh twelfth new book old book ரெண்டில் உள்ள சிறப்பு தமிழில் உள்ள கண்டென்ட்டும் வந்துட்டு நம்ம வந்துட்டு சேர்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அடுத்ததாக நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த தமிழ் தேர்வு அப்படிங்கிறது தமிழ் தகுதி தேர்வாகவும் இருக்குது, மதிப்பீட்டு தேர்வாகவும் இருக்குது. ஸோ அந்த தகுதி தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் அட்லீஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அதாவது நூற்றி ஐம்பது மார்க்குக்கு அறுபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய அடுத்த பேப்பர்ஸ் எல்லாமே கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ தமிழுக்கு நீங்கள் கண்டிப்பாக முக்கியத்துவம் வந்துட்டு கொடுத்தே ஆகணும். ஓகேவா? ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் அறுபது மார்க்காவது எடுத்துருக்கணும். நீங்கள் என்னதான் ஜிகே நல்லா படிச்சிருந்தாலும் மேக்ஸ் நல்லா பண்ணியிருந்தாலும் தமிழ் அறுபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் அடுத்து வந்துட்டு திருத்துவாங்க. ஓகேவா? ஸோ அதனால அந்த பேசிக்ஸை வந்துட்டு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிலபஸ். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிலேருந்து கொடுத்த சிலபஸ். அதனால் அந்த சிலபஸை வந்துட்டு அட்டாச் பண்ணிவிட்டு இந்த புக்கில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம போட்டது. ஓகேவா? ஸோ பேஜ் நம்பர்ஸோடு கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இலக்கண வகைகள், நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஐந்து வகையான இலக்கணங்கள் வந்துட்டு நமக்கு வந்துடும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எழுத்து இல்லை எழுத்தில் நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ், சொல்லில் சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ், எங்கெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கோ எல்லாத்தையும் கலெக்டிவாக வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே வந்துட்டு இலக்கணம். இந்த இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு நியூ புக்கில் இருக்கிறது மட்டும்தான் கொடுத்துருப்போம். ஓல்டு புக் டீட்டெயில்ஸ் இருக்காது. ஏன்னா இலக்கணம் அப்படிங்கிறது அந்த கான்செப்ட் வந்துட்டு ஒன்று போல தான் இருக்கும். அதனால நம்ம நியூ புக் மட்டும்தான் வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னு. பாடவாரியான குறிப்புகள் மூன்று புத்தகங்களாக வந்துட்டு நம்ம கொடுத்துருக்கோம். அலகு ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய தலைப்புகள் இலக்கண வகைகளை அடிப்படையாக இருக்கிறனால நம்ம வந்துட்டு இதில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, பொது இலக்கணம் இது எல்லாமே வந்துட்டு சேர்த்துருக்கோம். மூணு புக்காக வந்து போட்டிருக்கோம். இலக்கண வகைகள் அலகு ஒன்று, அடுத்து ரெண்டுலேருந்து அஞ்சு, ஆறு, ஏழு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் என்ன நம்ம கவர் பண்ணியிருக்கோம் எல்லாமே வந்துட்டு நான் சொல்லிட்டேன். ஓகேவா? இப்போ நம்ம இதில் பிரித்தெழுதுக வந்துட்டு பார்க்கலாம். ஏன்னா அதுதான் வந்துட்டு சிலபஸில் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பிரித்தெழுதுக பா பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு நியூ புக்கில் கொடுத்தது எல்லாத்தையும் தனியாக பிரிச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் கொடுத்தது எல்லாமே ப தனியாக பிரிச்சிருக்கோம். இன் இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு படிக்கிறவங்க ஃபஸ்ட்டு புது புக்கை படிச்சுக்கோங்க. அடுத்து டைம் இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு இந்த ஓல்டு புக்கை வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ந நிறைய இருக்கிறது எல்லாமே நம்ம இந்த மாதிரி புது புத்தகம் பழைய புத்தகம்னு சொல்லி பிரிச்சிருப்போம். கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம சேர்த்தே தான் போட்டிருப்போம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி உள்ள புத்தக கேள்விகள், ஓகேவா, நம்ம வந்துட்டு அந்த அது என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா புக் பேக்கு புக் பேக்கில் நிறைய வந்துட்டு எக்ஸசைஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் வந்துட்டு உங்களுக்கு ஆட் பண்ணி இதில் வந்துட்டு போட்டிருக்கோம். இது வந்துட்டு நமக்கு ப அலகு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அலகு ரெண்டு முதல் ஐந்து, இதுவும் சேம் அதே மாதிரி தான். பொருள் தருகள்லாம் நிறையா இருக்கிறனால நம்ம பழைய புத்தகம் புது புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே போட்டிருப்போம். அது மாதிரி ஆங்கில ஆங்கில மொழிக்கு நிகரான தமிழ் சொல், ஸோ அதுவும் வந்துட்டு உங்களுக்கு கலெக்டிவாக எல்லாமே வந்துட்டு கலெக்டிவாக நம்ம அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் வந்துட்டு வீடியோ பார்த்து படிக்கிறவங்க வீடியோ பார்த்து படித்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடிக்கடி மறக்காமல் ரிவிஷன் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு நோட்ஸ் வாங்க, அதாவது நோட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நோட்ஸ் வாங்கிக்கலாம். ஓகேவா? அடுத்ததாக அலகு ஆறு டு ஏழு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு, ஆவணங்கள் பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அலகு அஞ்சுலேயும் உங்களுக்கு ஆவணங்கள் பற்றி எல்லாமே வரும். ஸோ அது எல்லாமே நம்ம வந்துட்டு கலெக்டிவாக க கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அந்த ஆவணங்கள் ஸ்கூல் புக்கில் வராது. ஸோ அதனால் நம்ம வெளியிலேருந்து ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இலக்கியம், இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே மேற்கோள்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கலெக்டிவாக இங்கே வந்துட்டு கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, அவங்க எழுதின பாடல்களும் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ புக்கு வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லையும் டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணியும் வந்துட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம்.
இப்போதைக்கு புக்ஸ் வந்துட்டு ஆர்டர்ஸ் போய்கிட்டு இருக்கனால நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு டெலிவரி பண்ணுவோம். இந்தியா போஸ்ட்டில் வந்துட்டு அனுப்பிவிடுவோம். ஓகேவா? ஸோ ஃபாலோ அப் எல்லாமே வந்துட்டு ரெகுலராக இருக்கும். ட்ராக்கிங் ஐடி எல்லாமே அனுப்பிடுவோம். ஸோ நீங்கள் வந்துட்டு நம்பி வாங்கலாம். நம்ப முடியாதவங்க நீங்கள் லேர்ன் வித் ஜிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுள் பேஜ் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இதுக்கு முன்னாடி புக்கு வாங்கினவங்க எல்லாமே ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். Thank you.